அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த காணொலி வந்து எதுக்காக நம்ம பதிவிடப்படுகிறதுனா, இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம பதிவிடப்படுகிறது. மற்றபடி இது வந்து எந்த மதத்தினையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இழிவாக பேசணும், இல்லை எந்த மதத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெறுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பதிவிடப்படலை. இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம வந்து பதிவிடப்படுகிறது. அதாவது குறிப்பாக என்னென்னா, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா என்ன தான் டெக்னாலஜி வளர்ந்தாலும், என்ன தான் மொபைலில் நிறைய விஷயங்கள் வளர்ந்தாலும் கூட இன்னை வரைக்கும் அதெல்லாம் பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க விழிப்புணர்வு அடைஞ்சாங்களா அப்படின்னா அது வந்து உண்மையிலே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் இப்போ பண்ணக்கூடிய செயலெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னடா இது இந்தளவுக்கு அடிமுட்டாளாக இருக்காங்களோடா தமிழ்நாட்டில் இந்துக்கள்லாம் அப்படின்னு நம்மளுக்குலாம் கேட்க தோணுது. எதனால் அப்படின்னா, சமீபத்தில் கூட திருச்சி நினைக்கிறேன், அதில் வந்து ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்தில் வந்து ஒரு கோயில் திருவிழா நடக்குது. சமயபுரம் கோயில் எதுன்னு தெரில. அப்படி கோயில் திருவிழா நடக்கும்போது அந்த சாமிக்கு பின்னாடி வந்து ஒரு எல்இடி திரை ஒன்று வச்சுருக்கானோ. அந்த எல்இடி திரைக்கு பின்னாடி வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, இயேசுநாதர் படம் அல்லா படத்தை ஒளிபரப்பி விட்டுட்ருக்கானோ அப்படியே வரிசைக்கா. இந்த மாதிரி முட்டாள்தனமான செயலில் ஈடுபட்டுருக்குது ஆனோ. இதையும் நிறைய பேர் பார்த்து கைத்தட்டி ஆரவாரம் பண்ணிகிட்ருக்கானோ. என்னென்னா, இது வந்து வடநாடு கிடையாது, தமிழ்நாடு. இதுதான் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பியாக இருக்கும், தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லி போட்டு கொண்டாட்டு கிடக்கானோ. இந்த மாதிரி கேலி கூத்துக்கள்லாம் எங்கே நடக்குன்னா தமிழ்நாட்டில் தான் நடக்கும். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதே மாதிரி மற்ற சர்ச்சிலேயோ மசூதிலையோ எவனா பண்ணுவானோ, எவனா சாமி படத்தை வச்சு இப்படி அவனோ திருவிழானப்போ இதுதான் ஒற்றுமை, இதுதான் தமிழ்நாடு, நாங்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக தான் இருக்கணும்னு எவனா பண்ணுவானோ? இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேவலமான செயலை மற்ற மதத்துக்கான பண்ணுவானா? நீங்கள் எதுக்குடா பண்ணிகிட்ருக்கீங்க இப்படி முட்டாள்தனமாக? எந்த இந்து கோயிலையாவது வந்து எந்த கிறிஸ்தவனாவது எந்த முஸ்லீமாவது வந்து பிரசாதம் சாப்பிட்ருக்கானா என்னைக்காவது? இல்லை எவனா வந்து வழிபட்டிருக்கானா? ஒன்றும் வழிபட்டே கிடையாது. அவன் நம்மளை வந்து சாத்தான் சொல்கிறது ஹராம் சொல்லி தான் அவனுடைய வேலை. பிறகு அவனுடைய மதத்தை நீ தூக்கி பிடிச்சிட்டு இருக்க. இந்த மாதிரி முட்டாள்தனமான இந்த மாதிரி கேவலமான செயல்லாம் யார் பண்ணுவானா, இந்த முட்டாள் இந்துக்கள் தான். இதில் வேறு இன்னொரு என்ன ஒரு படி பண்ணுவான்னா, அந்த இந்துக்கள்லாம் அவனை தான் ஏதோ பார்த்தீங்கன்னா மற்ற மதத்தினர்லாம் மதிக்கிற மாதிரியும் மற்ற கடவுள்லாம் வழிபடுற மாதிரியும் ஒன்று பண்ணுவானா. எங்கேயாச்சும் போனான்னா ஒரு சர்ச்சுன்னு சொன்னாங்களேன், சர்ச்சுக்கு ஒரு கும்பிடு. அதே மாதிரி எங்கேயாவது போனான்னா மசூதின்னு சொன்னாங்க, மசூதிக்கு ஒரு கும்பிடு. கும்பிட்டு நம்ம கடவுளையும் கடைசியில் கும்பிடுவான் இந்து மதத்தையும். ஏன்னா இவனை தான் பார்த்தீங்கன்னா மற்ற மதத்தெலாம் மதிக்கக்கூடியவனா, இவனை தான் பார்த்தீங்கன்னா மற்ற கடவுள்லாம் வழிபடக்கூடியவனை. மற்ற எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவன் அவன் கடவுளை மட்டும் தான் வழிபடுவான். இந்த மாதிரி முட்டாள்லாம் யார் பண்ணுவான்னா இந்துக்கள் தான் பண்ணுவானா. இதில் இன்னொரு ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுவான்னா, ஒரு இந்துக்கள்லாம் நிறைய பேர் ஏதாவது வீட்டில் பிரச்சனை இல்லை, ஏதாவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தர்காவுக்கு போய் வழிபட்டு வந்து அவன் கொடுக்க ஏதோ ஒன்று திருநீறு ஏதோ ஒன்று போட்டு பார்த்தீங்கன்னா இவன் வந்து அதை அவனுடைய இதை பண்ணுவானா பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டங்களை.
அதுக்கப்புறம் இவனு பார்த்தீங்கன்னா அந்த தர்காவுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு நல்லா நடந்துச்சு, இதெல்லாம் குணமாயிடுன்னு சொல்லி இவனை வந்து ஊருக்குள்ள வந்து ஊட்டிட்டு கிடப்பானா. ஆனால் உண்மையிலேயே தர்கா வந்து வழிபாடு எப்படின்னா, நம்ம இந்துக்கள்லாம் நிறைய பேர் இந்த வெத்தலையில் மை போட்டு பார்ப்பாங்கள்ல, அந்த மாதிரி தான். அந்த வெத்தலையில் மை போட்டு பார்க்கலாம் எத்தனை பேர் இந்துக்கள் நம்புவாங்க சொல்லுங்கள்? நிறைய பேர் நம்பவே மாட்டாங்க, எல்லாம் ஃப்ராடு அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் தர்கா வழிபாட்லேயும் நிறைய இஸ்லாமியர்களையும் நம்ப மாட்டாங்க, முக்கால்வாசி இஸ்லாமியர்களே. ஏன்னா அந்த குரானையும் நபி சபையெல்லாம் நபிகள்லையும் வழிபடக்கூடியவங்க யாருமே இந்த உருவ வழிபாட்டை ஏற்றுக்கிட்டே மாட்டாங்க, தர்கா வழிபாட்டை. இந்த தர்கா வழிபாடும் இப்படி தான் வெத்தலை மை போட்டு பார்க்க மாதிரி தான். அது தெரியாமல் நிறைய முட்டாள் இந்துக்கள்லாம் தர்கானா எல்லா இஸ்லாமியர்களும் வருவாங்க, எல்லாமே அது வந்து இஸ்லாமியர் சொந்தம் தான் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இவங்களும் போயிட்டுருக்கான். அதே மாதிரி தான் நிறைய இந்துக்கள் என்ன பண்ணோன்னா, வேளாங்கண்ணி சர்ச்சு அது மாதிரி பக்கத்தில் ஒரு சர்ச்சுக்கெலாம் போய் அதுலேயும் ஒரு வழிபட்டு அங்கே கொடுக்க கேக்கையும் வாங்கி சாப்பிட்டு வருவானா. ஆனால் அவன் அந்த சர்ச்சில் இருக்கிற ஃபாதர் என்னென்ன இருப்பானா, முந்தானத்தான் இந்துவாக இருந்திருப்பான், நேற்று தான் கிறிஸ்தவனாக மாறி இருப்பான். அவன் பார்த்தீங்கன்னா அங்கே போய் இருந்துட்டு இங்கே வரக்கூடிய இந்துக்கள்லாம் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு போதனை பண்ணிகிட்டு இருப்பான். ஆனால் உண்மையிலேயே அங்கே இருக்கக்கூடிய ஃபாதரோட மனநிலை எப்படி தான் இருக்கும், இவனை எப்படியாவது மதம் மாற்றி நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம சர்ச்சில் வந்து இவனை வந்து உறுப்பினராக்கி இவங்ககிட்ட இருந்து நம்ம ஒரு தசம பாகம் வாங்கிடலாம் அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா அவன் நினச்சிட்டு இருப்பான். ஆனால் அது தெரியாமல் இந்த தற்கொலை தாயோலி என்ன பண்ணுவான்னா, அங்கேயும் போய் வழிபட்டுட்டு பண்ணுவான், அவங்க கூட கேக்கையும் வாங்கி சாப்பிட்டு கிடப்பான். ஆனால் இதுவே மற்ற இடத்துலலாம் இவனை போய் பண்ண முடியாது, தமிழ்நாட்டில் மட்டும் தான் அப்படி பண்ணுவானோ. ஏன்னா மற்ற மதத்துலாம் போனால் அவனும் பெரும்பான்மையாக இருப்பானோ, அதனால் நம்மளும் சுத்தமாக மதிக்க மாட்டானோ. ஆனால் அது தெரியாமல் நிறைய பேர் தற்கொலை தாயோலிகள் இந்த மாதிரி மற்ற மதத்தினரை பார்த்தீங்கன்னா வழிபட்டுறதும் மற்ற மதத்தினரோட கடவுளை பார்த்தா தலையை தூக்கி வச்சு கொண்டாடும் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் தான் நடக்கும். அதாவது நீங்கள் வந்து மற்ற மதத்தினை வந்து விரோதியாக பார்க்கணும், மற்ற மதத்தினை வந்து நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. முதல்ல உன்னுடைய மதத்தை அவன் மதிக்கிறானா நீ மதி, உன்னுடைய வழிபாடு தலங்களை அவன் மதிக்கிறானா நீனும் அவனுடைய வழிபாடு தலங்களை மதி, உன்னுடைய கலாச்சாரங்களை அவன் மதிக்கிறானா நீயும் அவனுடைய கலாச்சாரங்களை மதி, உன்னுடைய பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து அவன் மதிக்கிறானா அதே மாதிரி நீயும் அவனுடைய பெண்களை மதி. அதை விட்டுட்டு அவன் நீ கொடுக்க பிரசாதத்தையே வாங்கி சாப்பிட மாட்டேங்கிறான், ஹராம்னு சொல்லிட்டு அலைதான், எனக்கு மதம் தான் முக்கியம் அப்படின்ட்டு அவன் இருக்கும்போது நீ ஏன் உன் மதத்தை விட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி கேவலமான செயலில் ஈடுபட்டு இருக்கேன்னு தான் நம்ம கேட்குது. இந்த மாதிரி முட்டாள்தனமான செயலாம் அந்த இந்துக்கள் தான் பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு கிடக்கானா. இன்றைக்கி பொது வெளியில் போய் பாருங்கள், ஏதாவது கடையில் விநாயகர், அல்லா, இயேசு இந்த 3 படம் போட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்கும். அந்த ஃபோட்டோ எந்த கடையில் இருக்குது அப்படின்னா அந்த கடை வந்து பார்த்திங்கன்னா இந்து கடையாக தான் இருக்கும். ஒரு கிறிஸ்தவனோ ஒரு இஸ்லாமியனோ அந்த ஃபோட்டோ கூட வைக்க மாட்டான். 3 மத கடவுள் இருக்க ஃபோட்டோவை கூட வைக்க மாட்டான். அப்படி தான் அவனை வந்து மதத்தையே தீவிரமாக கடைபிடிச்சிருக்கக்கூடியவனா. நீ அது தெரியாமல் முட்டாள்தனமாக பார்த்தீங்கன்னா அவனுக்கிட்டே போய் வழிபடுறது, அவனுடைய கடவுளை இப்போ தான் தூக்கி பிடிக்கிறதும், இதெல்லாம் எதுக்கு வேண்டாத வேலை தான். அது இல்லாமல் இந்து மதத்தெல்லாம் வந்து வெளியிலேருந்துலாம் அழிக்க வேண்டாம், இந்த இந்து மதத்திலே உள்ள இருக்கவனே அழிச்சிடுவான். அதாவது இந்து மதம் மாதிரி சிறப்பான மதம்லாம் எங்கேயுமே இருக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து சாமி இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்ல மாட்டோம் இன்றைக்கும். ஆனால் இன்றைக்கி இந்து கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அறிவியல் பூர்வமாக நம்ம முன்னோர்கள்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் போனீங்கன்னா உடலுக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டாகும், உடலுக்கு ஒரு புத்துணர்வு உண்டாகும். ஆனால் நம்ம சாமி இருக்குன்னு நம்ம சொல்ல கூட நம்ம இல்லை. ஆனால் ஆலயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறிவியல் பூர்வமாக அப்பவுமே நம்ம முன்னோர்கள்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இதுவே மற்ற வழிபாடு தலங்கள் ஏதாவது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு விஷயத்தில் காட்டுங்க பார்க்கும்.
அப்படி எதுவுமே கிடையாது மற்ற வழிபாடு தலங்கள்ல. அவங்க முழு நேரமும் பார்த்தீங்கன்னா காலைல ஆரம்பித்து நைட் வரைக்கும் மதம் மதம் மதம், மதத்தை பரப்பணும், மதத்தை வந்து காக்கணும், இதே தான் அவனுடைய வேலை. ஆனால் நம்மளுடைய ஆலயங்களில் வந்து அப்படி எதுவுமே சொல்கிறது கிடையாது. நீ வந்து கோயிலுக்கு வாரையா வா, கோயிலுக்கு வரலையா வா, சரி ரைட்டு உன் விருப்பம் அப்படின்றாங்க. அதே மாதிரி இந்து மதத்தில் வந்து இன்னொன்று என்ன விஷயம்னா, நான் வந்து சாமி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்து மதத்தில் இருக்கலாம். ஆனால் அதுவே மற்ற மதத்துலலாம் எவனா இருக்க முடியுமா சொல்லுங்கள்? அல்லா இல்லை இயேசு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? இல்லை அப்படி எவனா இருக்கானா? ஒருத்தனை காட்டுங்க பார்க்கும். மதச்சார்பற்றவனோ பகுத்தறிவாதினா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவனா இந்துக்கள் மட்டுமா தான் இருப்பானா? இதுவே ஒரு இஸ்லாமியனோ ஒரு கிறிஸ்தவனோ எவனுமே இருக்க மாட்டான். இன்றைக்கி டிவியில் வந்து 4 பேரை கூப்பிட்டு வந்து பகுத்தறிவாதி அப்படின்னு பேச விட்டா பேசக்கூடிய எவனா இருப்பான்னு பார்த்தா இந்து மதமாக்காரனாக தான் இருப்பான். அதுவே ஒரு இஸ்லாமியனோ ஒரு கிறிஸ்தவனோ வரமாட்டான். இந்து மதத்தை வந்து நம்ம வந்து எவ்வளோ நாளும் விமர்சனம் பண்ணிக்கலாம், பகுத்தறிவு பேசிக்கலாம், சாமி இல்லைன்னு சொல்லிக்கலாம். ஆனால் மற்ற மதத்தில் அப்படி பேசக்கூட அவங்க அனுமதியே கிடையாது. அந்தளவுக்கு அவனுடைய மதத்தை வந்து தீவிரமாக கடைப்பிடிச்சிட்டு முட்டாள்தனமாக மூழ்கி கிடக்கானா. ஆனால் நம்ம இந்து மதத்தில் அப்படி கிடையாது. நம்மளுக்கு வந்து சகிப்புத்தன்மை இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது மதச்சார்பின்மையெல்லாம் கொடுத்துருக்குது. நீ கடவுளே இல்லைன்னா கூட நீ இந்து மதத்தில் இருக்கலாம். ஆனால் மற்ற மதத்தில் அப்படி கிடையவே கிடையாது. ஆனால் அது தெரியாமல் தற்கொலை தாயொலிகள் வந்து இந்து மதத்தில் மட்டும் தான் ஏதோ இந்த மாதிரி மூட நம்பிக்கை இருக்குது, ஜாதிய முரண்பாடு இருக்குதுன்னு நம்பிட்டு இருக்கானா. இன்றைக்கெல்லாம் அமெரிக்காக்கெல்லாம் இவங்கெல்லாம் போயிருப்பானோ இல்லையானே தெரில. அமெரிக்காலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே வந்து ஒரு பேருந்து போயிட்டுருக்கு. சமீபத்தில் ஒருத்தர் நண்பர் சொன்னார், ஒரு பேருந்து போய்கிட்டு இருக்குது. அதில் வந்து ஒரு கருப்பினத்தர், கருப்பு கலர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. ஒரு வெள்ளை இனத்தவர் ஒருத்தர் வாராரு. வெள்ளை இனத்தவர் வந்தோம்னா அந்த கருப்பு இனத்தவர் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு அவருக்கு இடம் கொடுக்காராம். எதுக்கு அப்படின்னு கேட்டோன்னா, வெள்ளை இனத்தவர் தான் அங்கே வந்து டாமினேட்டாக அவங்க வந்து எல்லாமே அதிகாரம் பண்ணிட்டு இருப்பாங்களாம். கருப்பினத்தவர் வந்து அவருக்கு கீழே அடிமையாக தான் இருக்கணுமா. ஆனால் இவரும் கிறிஸ்தவர், அவரும் கிறிஸ்தவர். ஆனால் எப்படி இருக்கு பாருங்க, அங்கே வந்து நிற பாகுபாடு இருக்குது. அதான் தமிழ்நாட்டில் நம்ம ஜாதிய பாகுபாடு இருக்குது. இப்படி தான் டிஃப்ரெண்ட் வழியாக வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஈராக்கு, சிரியா, இந்த ஏமனு, இந்த கத்தார்லாம் சண்டை நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன சண்டை நினைங்க? என்னமோ வேறு எதுவும் வாய்க்கால் சண்டையா வரப்பு சண்டையா? ஒரு புடியும் கிடையாது. அங்கே வந்து சியா பெருசாக சன்னி பெருசாக இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சண்டை நடந்துருக்குது. சியா சன்னின்னா வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம ஊரில் இருப்பான்ல ஜாதி தான் சொல்லலாம். நம்ம நிறைய ஜாதி சொல்லலாம். ஜாதி தான். சியாங்கிறது ஒரு ஜாதி, சன்னிங்கிறது ஒரு ஜாதி. ரெண்டு பேரும் நான் பெருசாக நீ பெருசா அப்படிங்கிறானோ. இன்றைக்கி சவுதி அரேபியாலாம் மக்கா மதினாலாம் இருக்கலாம். அந்த நாட்டெலாம் எந்த ஜாதி பெருசு தெரியுமா? அங்கெல்லாம் வந்து சன்னி ஜாதி தான் பெருசு. அங்கே வந்து அரசு பதவியும் சரி, அதிகாரம் செய்கிறவங்களும் சரி, ஆள்பவரும் சரி, சன்னி பிரிவை சார்ந்தவங்க தான் இருப்பாங்க. மற்ற ஜாதி சார்ந்தவங்களாம் அங்கே பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா பதவியே கொடுக்க கிடையாது, அரசு பதவியும் கிடையாது. இப்படி தான் அங்கே பார்த்தீங்கன்னா ஜாதிய பாகுபாடு இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் இவங்க என்ன சொல்லுவானோ, இந்து மதத்தில் மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்ப்பன ஆதிக்கம் எங்கேயுமே இருக்காது, ஜாதி கொடுமை எங்கேயுமே இருக்கான்னு ஒரு உருட்டு உருட்டி கிடப்பானா. இதையும் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள தற்கொலை முட்டாள்கள் இந்துக்களும் நம்பிட்டு கிடப்பானா. உண்மையிலேயே இந்து மதத்தில் இருக்கலாம் பெரிய உங்களுக்கெல்லாம் ஒரு புண்ணியம்டா. ஏன்னா நீங்களாம் இந்து மதத்துலேருந்து சகிப்புத்தன்மையோடு இருக்கலாம், மதச்சார்பு பேசிகிட்டு இருக்கலாம். மற்ற மதத்துலாம் போனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரே மதம் தான், முழு நேரம் மதத்துலேயே தான் தீவிரமாக இருக்கணும், வேறு வழியே கிடையாது உங்களுக்கு. அது தெரியாமல் நிறைய பேர் இந்து மதத்தை வந்து மதிக்க தெரியாமல், இந்து மதத்தை காக்க தெரியாமல் பார்த்தீங்கன்னா அதை அழிச்சிட்டு இருக்கான் நிறைய பேர். இன்றைக்கெலாம் ஒரு ரோட்டில் போய் தமிழ்நாட்டில் ஒருத்தர் கிறிஸ்தவர் கேட்டால் நான் அது கிறிஸ்தவன் தைரியமாக சொல்கிறாரு. அதே ஒரு இஸ்லாமியர்கிட்ட போய் இஸ்லாமியர்னு சொன்னால் அவர் தைரியமாக இஸ்லாமியர்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த இந்துக்கள் மட்டும்தான் இன்னும் வரைக்கும் நான் வந்து கவுண்டர், நான் வந்து தேவர், நான் வந்து நாடார், நான் வந்து வன்னியர், நான் வந்து செட்டியார், நான் வந்து பிள்ளைமார்னு சொல்லிட்டு கிடக்கானா. எப்படி நீங்கள் எத்தனை நாள் சொல்லிட்டு இருப்பீங்க? அவனை டாமினேட் ஆகுந்தாட்டி சொல்லிட்டு இருப்பீங்க. அவன் டாமினேட் ஆகிட்டான்னா அதுக்கப்புறம் நானும் இந்த சொல்ல ஆரம்பிச்சிருவேன். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா பார்த்து திருந்த மாட்டீங்க, நம்ம காஷ்மீரை பார்த்து திருந்த மாட்டேங்கிறாடா. என்னைக்கு தான் நீங்கள் திருந்த போறீங்க தெரில. இன்னும் மதச்சார்பு பேசிட்டு இந்து மதத்தை வந்து அழிச்சிட்டு கிடங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த இந்துக்கள்லாம் பட்டு திருந்தினா தான் சரிப்படான்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் இருக்கணும்லாம்.